Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. நீங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா காலிஃப்ளவர். இந்த காலிஃப்ளவரை வச்சு ஒரு பெப்பர் ஃப்ரை. இந்த ரெசிபி வந்து நான் இப்போ காலிஃப்ளவர் வச்சு செய்கிறேன். இதே ரெசிப்பியை நீங்கள் உருளைக்கிழங்கு வச்சு செய்யலாம், மஷ்ரூம் வச்சு செய்யலாம், அது உங்கள் விருப்பம். பட் நான் காலிஃப்ளவர் வச்சு செய்கிறேன். பெப்பர் ஃப்ரை ஒரு அட்டகாசமான ரெசிபி. சாம்பார் சாதம், ரசம் சாதத்து கூட, தயிர் சாதத்து கூட நல்ல ஒரு டெட்லி காம்பினேஷன். வாங்க இந்த காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். நான் என்ன பண்ணுறேன், இந்த காலிஃப்ளவரில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன், கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கிறேன். போட்டுட்டு எங்கிட்ட சுடு தண்ணி இருக்குது, ஹாட் வாட்டர் சேர்த்துறேன். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா, இந்த காலிஃப்ளவர் உள்ளே ஏதானும் புழு பூச்சி இருந்ததுன்னா இல்லை டஸ்ட் இருந்ததுன்னா அது வந்து இந்த வெந்நீர் வந்து ரிமூவ் பண்ணிவிடும். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் இந்த மாதிரி போட்டு வைங்க. இப்போ இந்த காலிஃப்ளவரை இந்த தண்ணியிலேருந்து எடுத்துருங்க, வடிகட்டி தண்ணியிலேருந்து வடிகட்டி இப்படியே வச்சுக்கோங்க. இப்போ இது ஓரமாக அப்படி இருக்கட்டும். இப்போது நான் என்ன பண்ணியிருக்கேன், ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். இந்த காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரைக்காக நம்ம வந்து ஒரு பவுடர் ஒன்று ரெடி பண்ணணும். அந்த பவுடர் ட்ரை இன்க்ரீடியன்ஸ் போட்டு வறுக்கணும். ஸோ நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். நான் இந்த பேனில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் தனியா, ஒரு ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், சின்னதாக ஒரே ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு பட்டை சின்ன துண்டு, ரெண்டு லவங்கம். இந்த இடத்துல சோம்பு வாசனை பிடிக்கிறவங்க சோம்பு சேர்த்துக்கலாம். எனக்கு சோம்பு வாசனை பிடிக்காது, நான் சோம்பு சேர்த்துக்கல. லோ ஃப்ளேமில் இதை வந்து நல்லா வறுத்துருங்க. இதுலேயே ஒரு நாலு காஞ்ச மிளகா, இன்னொரு அஞ்சு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இதுலேயே போட்டு இதையும் நல்லா வறுத்துருங்க.
நான் வந்து ஒரு சின்னதாக ஒரே ஒரு காலிஃப்ளவர் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பேருக்கு சர்வ் பண்ணும். ஸோ அந்த குவான்டிட்டி தான் நான் பண்ணுறேன். அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த பவுடரும் நான் அரைச்சிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து நிறைய குவான்டிட்டி செய்யும்போது இந்த இது வந்து அரைச்சி கூட வச்சுக்கலாம். நீங்கள் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் எந்த மாதிரி இது மாதிரி ஒரு பெப்பர் மசாலா எதில் வேணால் நீங்கள் செய்யலாம். உருளைக்கிழங்கு செய்யலாம். கா இதில் நம்ம பர்டிகுலராக நம்ம காளான் மஷ்ரூமில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வறுபட்டு எடுத்து நான் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். என்ன பண்ணுங்கள், ட்ரையாக இருக்கிற ஒரு மிக்சியில் ஜாரில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். வந்ததுக்கப்புறம் இதை நல்ல ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சிடலாம். இப்போ நம்ம அந்த காலிஃப்ளவருக்கு வறுத்ததெல்லாம் நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்துடுது. இதை வந்து நல்லா ஃபைன் பவுடராக நான் அரைச்சிடுறேன். காலிஃப்ளவருக்காக நம்ம அரைச்ச மசாலா இந்த மாதிரி ஃபைனாக நான் வந்து நல்லா ஃபைனாக திரித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி திரித்து வச்சு நான் ஸ்டவ் பற்ற வச்சு இந்த காலிஃப்ளவர் பண்ணுறதுக்கான பேன் வைக்கிறேன். பேன் சுடட்டும். நம்ம வச்ச பேனு சுட்டெடுத்து நான் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது நம்மளோட நார்மல் கடலெண்ணெய். இது நம்ம இந்த மசாலாக்காக அரைச்ச அதே பேன் தான். சாரி, மசாலாக்காக வறுத்த அதே பேன் தான். அந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்க்குறேன். ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை. நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணிருக்கேன். வெங்காயம் நல்ல கண்ணாடி பதம் வரட்டும், அது வரைக்கும் இதை cook பண்ணு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி. ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸில் இந்த ரெசிபியை ஃபினிஷ் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ நம்மளோட இந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துடுது. இந்த ஸ்டேஜில் வந்து விருப்பப்படுறவங்க பூண்டை இடித்து சேர்த்துக்கலாம். அரைக்கும்போது ஜீரகம் சேர்த்த போது ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல பூண்டு சேர்த்துக்கலாம். எனக்கு அந்த ரெண்டு ஃப்ளேவர் பிடிக்காதனால நான் சேர்த்துக்கல. இந்த பாயிண்ட்ல என்ன பண்ணலாம், நம்ம அரைச்ச அந்த பொடி இருக்குல்ல, பொடியை சேர்த்துருங்க. ஒரு ஒரு ஸ்பூன் பொடியை நிறுத்திட்டு மிச்சத்தை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஃப்ளேமை ஸ்லோ பண்ணி இதுலேயே மஞ்சள் பொடியும் சேர்த்துருங்க. நம்ம இந்த காலிஃப்ளவர் வச்சுருக்கோம்ல, அதில் சேர்த்துருங்க. காலிஃப்ளவரையும் சேர்த்துட்டு இந்த காலிஃப்ளவரில் இந்த மசாலா எல்லாம் கோட் பாடுற மாதிரி முதல்ல ஒரு வாட்டி நல்லா பிரட்டி விட்ருங்க. இப்போ இந்த காலிஃப்ளவர் மசாலாவுக்கு தேவையான சால்ட், இந்த இடத்துல நான் ஒரு கால் டம்ளர் ஹாட் வாட்டர் சேர்க்குறேன். இப்போது ஃப்ளேமை லோ டு மீடியம் வச்சு மூடி போட்டுருங்க. இப்போது நல்லா காலிஃப்ளவர் வேகட்டும். நல்லா நடுவில் ஒரு வாட்டி மூடியை திறந்து நல்லா மறுபடியும் மேலேயும் கடி நல்லா பிரட்டி விட்டுருங்க. எல்லா பக்கமும் ஈவனாக வேகிற மாதிரி பிரட்டி விட்டுருங்க. மறுபடியும் மூடி போட்டு cook பண்ணும். நம்மளோட காலிஃப்ளவர் நல்லா வெந்தெடுத்து இப்போ என்ன பண்ணுங்கள், மூடி போடாதீங்க. மூடி போடாமல் இதை வந்து ஓப்பன் cook பண்ணுங்கள். நான் வந்து மூடி போட்டது நல்லா அந்த காலிஃப்ளவர் வேகணுன்றதுக்காக தான். இப்போ நல்லா காலிஃப்ளவர் வெந்துடுத்து. இப்போ மூடி போடாமல் இந்த காலிஃப்ளவர் cook பண்ணுங்க. இது வந்து ட்ரை ஆகும்.
நான் காலிஃப்ளவர் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். எனக்கு ஒரு அரை உப்பு தேவைப்படுது. ஒரு அரை உப்பு சேர்த்துக்கிறேன். பேலன்ஸ் பொடி வச்சோம்ல, இந்த பேலன்ஸ் பொடி இந்த சைடில் சேர்த்துருங்க. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வைங்க. நம்மளோட காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை தயார். நம்மளோட காலிஃப்ளவர் பெப்பர் மசாலா தயார். நான் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு அட்டகாசமான ரெசிபி இப்படி இருக்கு பாருங்க. நம்மளோட காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை ஒரு அட்டகாசமான ரெசிபி. இதே மாதிரி நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி பாயில்டு பொட்டேட்டோ, வேக வச்ச உருளைக்கிழங்கு வச்சு செய்யலாம், மஷ்ரூம் வச்சு செய்யலாம். ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செய்யணும் அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்ச எக்ஸலன்ட் ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.